கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எனும் கோட்பாடுகளை கற்றுக் கொடுத்தவர். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்கா இடம் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முறையாக திராவிட ஆட்சியை தமிழகத்தில் அமைத்தவர். தமிழகத்தின் ஈடு இணையற்ற மாபெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை போற்றும் விதமாக கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமையில் கோவை காந்திபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி மேயர் ரா. ரங்கநாயகி, மாநகர் மாவட்ட நிர்வாகிகள், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தலைமை கழக நிர்வாகிகள், எல்பிஎஃப் தொழிற்சங்க தலைவர் பார்த்தசாரதி, ஆ தமிழ்மறை, எல்பிஎஃப் தமிழ்ச்செல்வன், மீனா ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் மா மகுடபதி, ஆடிட்டர் சசிகுமார், கார்த்திகேயன், சரஸ்வதி புஷ்பராஜ், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், பகுதிச் செயலாளர்கள் ப பசுபதி, எஸ் எம் சாமி, நாகராஜ், வ மா சண்முகசுந்தரம், மாநகராட்சி மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் டெம்போ சிவா, நா பாபு, ரா தனபால், லா தேவசேலன், அக்ரிபாலு, கராத்தே அர்ஜுனன், பூர்ணச்சந்திரன், மணி, சிவராமன், துணை அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தோழர்கள், கழக முன்னணியினர், கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அறிஞர் அண்ணா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அறிஞர் அண்ணா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே. காஞ்சி மண்ணில் பிறந்தவரே, காஞ்சி மண்ணில் பிறந்தவரே, கருணை கடலே எம்மண்ணா, கருணை கடலே எம்மண்ணா, அறிவுலக மேதையே, அறிவுலக மேதையே, அமைதி உருவம் கொண்டவரே, அமைதி உருவம் கொண்டவரே, ஆற்றல் மிக்க தலைவராய், ஆற்றல் மிக்க தலைவராய், பேரியக்கம் கண்டவரே, ஆற்றல் மிக்க தலைவராய், பேரியக்கம் கண்டவரே, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை, கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை கற்றுத்தந்த ஆசானே, கற்றுத்தந்த ஆசானே, எம் தலைவர் கலைஞருக்கு, எம் தலைவர் கலைஞருக்கு உம் இதயத்தை தந்தவரே, உம் இதயத்தை தந்தவரே, பெரியாரின் போர்வாளே, பெரியாரின் போர்வாளே, தென்னாட்டு பெர்னான்சாவே, தென்னாட்டு பெர்னான்சாவே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும்,
மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கும்,
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும்
மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கும்
மனம் உண்டு என்று சொன்னவரே, மனம் உண்டு என்று சொன்னவரே,
மனம் உண்டு என்று சொன்னவரே, மனம் உண்டு என்று சொன்னவரே,
காஞ்சி தந்த நல்முத்தே, காஞ்சி தந்த நல்முத்தே, எங்கள் அறிஞர் அண்ணாவே, எங்கள் அறிஞர் அண்ணாவே, தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு என கொள்கை முழக்கம் தந்தவரே, என கொள்கை முழக்கம் தந்தவரே, சரித்திர நாயகனே, சரித்திர நாயகனே, சாதனைகள் பல செய்தவரே, சாதனைகள் பல செய்தவரே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் அண்ணா வாழ்கவே, எங்கள் அண்ணா வாழ்கவே, அடிமைப்பட்ட தமிழகத்தை, அடிமைப்பட்ட தமிழகத்தை ஆட்டி படைத்த ஓரினத்தை, ஆட்டி படைத்த தோலுரித்து வெளியே கொண்டு, துரத்தி அடித்த பெரியாரே, துரத்தி அடித்த பெரியாரே, ஏற்றதாழ்வு ஏதுமில்லை, ஏற்றதாழ்வு ஏதுமில்லை, ஆண்டான் அடிமை எவனும் இல்லை, ஆண்டான் அடிமை எவனும் இல்லை என உரக்கச் சொன்ன பெரியாரே, நல்லிதயம் கொண்டவரே,
காஞ்சி தந்த நல்முத்தே, காஞ்சி தந்த நல்முத்தே, எங்கள் அறிஞர் அண்ணாவே, எங்கள் அறிஞர் அண்ணாவே, தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு என் கொள்கை முழுக்கம் தந்தவரே, என் கொள்கை முழுக்கம் தந்தவரே, சரித்திர நாயகனே, சரித்திர நாயகனே, சாதனை பல செய்தவரே, சாதனை பல செய்தவரே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, எங்கள் அண்ணா வாழ்கவே. அடிமைப்பட்ட தமிழகத்தை, அடிமைப்பட்ட தமிழகத்தை ஆட்டி படைத்த ஓரினத்தை, ஆட்டி படைத்த ஓரினத்தை தோலிலிருந்து வெளியே கொண்டு துரத்தி அடித்த பெரியாரே, துரத்தி அடித்த பெரியாரே, ஏற்ற தாழ்வு ஏதும் இல்லை, ஏற்ற தாழ்வு எதுவும் இல்லை, ஆண்டான் அடிமை எவனும் இல்லை, ஆண்டான் அடிமை எவனும் இல்லை என்னை உறக்கச் சொன்ன பெரியாரே, நல்லிதயம் கொண்டவரே, எங்கள் தந்தை பெரியாரே.
எங்கள்.